ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன் நெக்ஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட தொடர்ச்சி தான் நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிறோம். இந்த இடத்துல வந்து காட்டு மாடெல்லாம் போகுமா, அங்கேயே போர்டு வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? டக்குன்னு நான் எடுக்கல, டக்குன்னு வந்துருச்சு வண்டி. ஸோ இங்கே வந்து வரும்போது கொஞ்சம் கவனமாக வாங்க. ஏன்னா இப்போ வந்து காலை டைமில் வந்து அவ்வளோவா வராதுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சாயந்தரம் வரையில் பார்ப்போம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க,
முகங்களூரியா? ஆ, முகங்களூரியா?
இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்களா வானம் எங்கேயாவது தெரியுதா பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்துட்டு நம்ம இப்படி தூக்கி அண்ணாந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த விளாகில் வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு மேலே தான் காட்டியிருக்கேன். டயர் வாடை வருது இல்லை, எப்படி தெரியுது பார்த்தீங்களா? டைம் பார்த்தீங்கன்னா 7:30 மணி ஆக போகுது. ஸோ எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடம்லாம். அப்படியே நம்ம வந்து ஒரு தீவுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. செம்ம ஒரு ஃபீலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ஏற்காடு வந்து பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லாமே நம்ம வந்து பார்க்கக்கூடிய இடம்தான் இது.
ஏழைகளின் ஊட்டி,
ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லுவாங்களாம் இந்த ஊரை. ஊட்டியா இது?
ஏழைகளின் ஊட்டி அப்படின்னா ஊட்டியில் உள்ளது இங்கே அப்படியே இருக்கும்.
ஊட்டியில் உள்ளது இங்கே அப்படியே சேம். இன்ஷால்லா நம்ம வந்து இன்னொரு நாளைக்கு வந்துட்டு ஊட்டி போகலாம். இன்ஷால்லா ஹஜ்ஜி பெருநாளைக்கு போகலாம். நான் ஊட்டி போயிருக்கேன், இந்த ஊருக்கு வந்ததில்லை.
அப்போது விளாக் போடலன்னு.
அப்போ வந்து
அதனால விளாக் போடல.
நான் வந்து ஊட்டி போகும்போதெல்லாம் வந்துட்டு சேனல் ஆரம்பிக்கல. ஸோ அதனால் என்னால் வந்து இந்த மாதிரிலாம் விலாக் எடுத்து போட முடியல. ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து பக்ரீத் பண்டிகை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இன்னும் 2 மாதம் கழித்து ஊட்டிக்கு போகலாம். ஓகேவா? பாருங்க எப்படி போகிறான் பாருங்க அந்த பையன் ஸ்பீடாக. இந்த மாதிரிலாம் வந்து ஸ்பீடாக போகக்கூடாது.